Hi friends, SIR form கொடுத்தவங்க பேர் திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியலில் வெளியிட்டிருக்காங்க. அதில் உங்கள் பேர் இருக்குதா இல்லையான்னு சரி பார்க்குறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது நம்ம கூகுளுக்கு போகிறோம். அதில் எலக்ட்ரல் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். .eci.gov.in first காமிக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட்டு வர சர்ச் இன் எலக்ட்ரல் ரோல்னு காட்டுதுல்ல, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்படி ஒரு ஹோம் பேஜுக்கு வரும். இதில் வந்து சர்ச் பை எபிக் மூலிமா பண்ணலாம், சர்ச் பை டீட்டெயில்ஸ் மூலிமா பண்ணலாம், சர்ச் பை மொபைல் மூலியமாகவும் உங்கள் நேமை சர்ச் பண்ணலாம். இதில் சர்ச் பை எபிக் மூலிமா எப்படின்னு பண்ணுறது பார்க்கலாம். அதில் செலக்ட் லாங்குவேஜ்னு இருக்குது பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். தமிழ் கிளிக் பண்ணுங்கள். அடுத்து எபிக் நம்பர், அது உங்கள் ஓட்டர் ஐடியில் இருக்கிற உங்கள் நம்பரை வந்து இதில் டைப் பண்ணுங்க. அதில் செலக்ட் ஒரு ஸ்டேட்டுன்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணி தமிழ்நாடு கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் கீழே வந்து கேப்சா கோடுன்னு இருக்குது, அந்த கேப்சா கோடை பார்த்து அது மாதிரி டைப் பண்ணுங்க. டைப் பண்ணி சர்ச் கொடுக்கணும். கொடுத்தா நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே காட்டும். Name, relatives name, state, district இதெல்லாம் காட்டும். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா லாஸ்ட்டில் ஆக்ஷன்னு காட்டும், அதை கிளிக் பண்ணணும்.
வியூ டீட்டெயில்ஸுங்கிறத கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணால் இப்படி ஒரு பேஜுக்கு போகும். இதில் உங்கள் பேர், கடைசி பேர் எல்லாமே இருக்கும். எபிக் நம்பர், இதில் வாக்காளர் தகவலை அச்சிடவும்னு இருக்குது பாரு, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இப்படி ஒரு PDF page open ஆகும். இது உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் இருக்கும்.